கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லேவியராகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்களில் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும். நான் உன் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு காரியத்தை பாருங்கள். பரதேசி சுதேசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பரதேசி என்றால் மற்றவர்களை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, நிலையான வருமானம் இல்லாதவர்களினுடைய ஒரு வாழ்க்கை, ஏழ்மையான ஒரு நிலைமையிலே உள்ளவர்கள், திக்கற்றவர்கள், மிகுந்த ஏழ்மைக்கு உரியவர்கள், வறுமைக்கு உரியவர்கள் என்று சொல்லலாம். சுதேசி என்றால் அவர்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணாம, சார்ந்து கொள்ளாம, தாங்களாகவே எதையும் செய்யக்கூடிய அளவிற்கு திராணி உள்ளவர்கள். அவர்களுடைய தேவைகளுக்குரிய பணங்கள் எல்லாம் அவர்களால் சுயமாக சம்பாதிக்கக்கூடிய அளவிலே அவர்கள் ஞானம் பெற்றவர்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம், வசதியானவர்கள். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பரதேசியா இருக்கிற மக்களுக்கும் சுதேசியா இருக்கிற மக்களுக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும். எவ்வளவு ஒரு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அதாவது இருக்கிறவனுக்கு ஒண்ணு, இல்லாதவனுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சபையிலே வசதி உள்ளவன் வந்தால் அவர்களை டீல் பண்ணக்கூடிய விதம் வேற, ஏழ்மையானவன் வந்தால் அவர்களை டீல் பண்ணக்கூடிய விதம் வேற. இது சுவாதீன சபையாக இருந்தாலும் சரி, மெயின் லைன் சர்ச்சாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நிகழ்வதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவர் என்ன விரும்புகிறார்னா, ரெண்டு பேரும் வந்தாலும் சரி, ஏழையும் பணக்காரனும் வந்தாலும் நீ வந்து ரெண்டு பேருக்குமே சம உரிமை, நியாயமானபடி காரியங்களை செய்யணும். ஐயோ அவங்க தப்பா நினைப்பாங்களே, அவங்க மூலமா வரக்கூடிய வருமானம் போயிருமே அப்படின்னு சொல்லி நீ சுதேசிக்கு சார்ந்துடக்கூடாது. அதனாலதான் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நான் உன் தேவனாகிய கர்த்தர். அவர் சொல்றாரு, உன்னுடைய நியாயம் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறபடி நம்முடைய செயல்பாடு அமைய நாம் ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, ஏழைகளையும் பணக்காரங்களையும் வித்தியாசமாக நாங்கள் பார்க்காமல் ஒரே மாதிரியாய் பார்க்க, ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள ஆத்துமாவும் பரலோகத்துக்கு சொந்தமாகணும், ரெண்டு பேருக்குமே ஒரே வகையான இடம்தான் நீர் பரலோகத்தில் வைத்திருக்கிறீர். எனவே நீர் ஒருவரை எப்படி நேசிக்கிறீரோ அதே நேசிப்பை நாங்களும் செயல்படுத்தி வாழ்வதற்கு தேவையான கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.